கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நம்முடைய அனைத்து கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வசனம். இது அனைவருமே ஓத வேண்டிய வசனம், தெரிஞ்சு கொள்ள வேண்டிய வசனம். அது மாத்திரமல்லாமல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு ஷஃபாஅத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மிக சிறந்த வசனம். சில இறைநேசர்கள் வந்து இதை டெய்லி ஒவ்வொரு தொழுகை பின்னாடியுமே தங்களுடைய வாழ்க்கையிலே ஓதிட்டே வருவாங்க, அதனுடைய பரக்கத்துக்காக வேண்டி. அப்படிப்பட்ட வசனத்தை நம்ம பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது இன்னும் நமக்கு புது விஷயங்களை உங்களுக்கு தருவதற்கு ஆர்வத்தை உண்டாக்கும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு கிடைத்த இந்த பொக்கிஷம் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இது அனைவருக்குமே ஷேர் செய்யுங்க. ஷேர் செய்யும் பொழுது நாம் மற்றவர்களுக்கு ஆகவே கணித்துக்குரியவிலே இந்த வசனம் என்ன வசனம்னு சொன்னால், சூரா தௌபாவில் இருக்கக்கூடிய, அதாவது 10வது அத்தியாயத்திலே 128, 129 கடைசி ரெண்டு வசனங்கள். ரொம்ப சிறப்பான வசனம். இது நம்ம அனைவருமே வந்து மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அது வசனத்தை நான் படிக்கின்றேன். அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். அர்த்தம் என்னன்னு சொன்னால், உங்களிலிருந்து நிச்சயமாக ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கிறார். நீங்கள் கஷ்டத்திற்கு உள்ளாகிவிட்டால் அவருக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. நிமிஷ சங்காரத்தில் இறங்கப்பட்டுச்சு. ஒரு மூமினுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னால் முதல்ல அது எஃபெக்ட் நபிசுலாசம் தாக்கிறது. ஒரு குழந்தைக்கு கஷ்டம் வந்தால் எப்படி தாயை வந்து எஃபெக்ட் பண்ணுதோ அதே மாதிரி தாயும் அல்லாஹ்வுடைய கிருபையில் தாயும் மேலான அன்பு வச்சுருக்காங்க அவங்க. அப்போது நீங்கள் கஷ்டத்துக்குள்ளாகிவிட்டால் அவருக்கு மிக வருத்தமாக இருக்கும். அன்றி உங்களை பெரிதும் விரும்புகின்றவராகவும் நம்மளை ரொம்ப நேசிக்கிறார். அந்த உம்மத்தை அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நேசிக்கிறாங்க. ஆனால் மறுமையில் எல்லாரும் யா நப்சி, என்னுடைய ஆத்மாவே, என்னுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் யா உம்மத்தி, யா உம்மத்தி, என்னுடைய சமுதாயமே, என்னுடைய சமுதாயமே நம்மளை பற்றி கவலைப்படுவாங்க. விசுவாசிகள் மீது மிக்க அன்பும் கிருபையும் உடையவராக இருக்கிறார். உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. விசுவாசிகள் அனைவர் மீதுமே ரொம்ப அன்பும் கிருபையும் உடையவராக இருக்கிறாங்க. அல்லாஹ் சர்டிஃபிகேட் தர்றான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சர்டிஃபிகேட். அவங்க வந்து நாம கஷ்டமாயிட்டோம்னா அவங்களுக்கு வருத்தமாக தான் நம் மீது ரொம்பவும் நம்மளை அதிகமாக நேசிக்கிறாங்களாம், நம் மீது ரொம்பவும் அன்பும் கிருபையும் இருக்கிறாங்களாம் அப்படின்னு அல்லாஹ் தாலா நபியை பார்த்து நபியை பற்றி நம்மகிட்ட சொல்லி தர்றான். பாப்பா, எவ்வளோ பெரிய கிஃப்ட் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்குறான், கிஃப்ட் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். பின்னாடி அடுத்த இது முதல் ஆயத்து 128 ஆயத்து. ரெண்டாவது ஆயத்தில் ஃபெயின் தவல்லவ், அவங்க இதுக்கு பின்னாட்டியும் இந்த மக்கள் உம்மை விட்டு விலகி கொண்டால் ஃபகுல், நபியே நீ கூறுவீராக, ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வேறு நாயன் இல்லை, அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவன் மீதுமே நான் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்னுடைய அனைத்து காரியங்களிலும், அவன் மகத்தான அர்ஷுடைய அதிபதி. ரொம்ப சிறப்பான வசனம். இதை அவசியம் என்ன செய்யுங்க, எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை யார் ஒருவர் தினமும் ஒவ்வொரு ஃபர்லான் தொழுகைக்கு பின்னாடி ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் பரிந்துரை மறுமையிலே நிச்சயமாக கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கி விடுவான் இந்த பரக்கத்தை கொண்டு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து வருத்தப்படுறாங்க, உங்கள் மேலே அன்பாக இருக்கிறாங்க. ஆக நீங்கள் கஷ்டமாயிட்டு அவங்களுக்கு வருத்தமாகுது. ஆகவே உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் அல்லாஹ் பார்த்துக்கிறான் இதனுடைய வருஷத்துடைய பரக்கத்தை கொண்டு. ஆகவே இதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் டெய்லி காலை மாலை ஒவ்வொரு ஃபர்லாத்துமே ஓதிட்டு வாங்க. ரொம்ப எளிமையானது தான். இதுக்கு முன்னாடி நம்ம பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது ரொம்ப எளிமையானது. உங்களுடைய ஒவ்வொரு துளைக்கும் ஒவ்வொருக்கும் நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, அதில் நகை வச்சுட்டு போகிறீங்க, அது இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிட்டு இந்த வசனத்தை ஓதி அதில் ஊதிட்டு போனால் அது பாதுகாப்பாக இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வசனத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. கணித்துறையிலே நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், எப்போ நாம் வந்து அல்லாஹ்விடத்தில் உதவி பெறணும்னு ஆசைப்படுறோமோ நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக எடுத்து நடக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுடைய உதவியை பெறுவதற்கு பேசிக். அதில் முக்கியமாக உள்ளது 5 நேர தொழுகை, அந்த நேரத்தை தொழுகணும். சுன்னத்தான் நஃபிலான தொழுகையை விடாமல் தொழுகணும். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவாபின் தொழுது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போது நம்முடைய தேவைகளை என்ன செய்ய அந்த நேரத்தில் கேட்கறதுக்கு முயற்சி பண்ணணும். தஹஜ்ஜத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அந்த சமயத்தில் கேட்க முயற்சி பண்ணணும். வெள்ளிக்கிழமை அசர்லேருந்து மகரிப் இந்த டைம் ஆகப்பட்டது ஒரு முத்தான நேரம். இந்த சமயத்தில் சலவாத் 11 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 11 தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவையை என்னமோ அதை யா அல்லாஹ் நான் ஓதிய சலவாத், திக்ர், குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு இந்த தேவையை நிறைவேற்றி தரேன்னு சொல்லி நீங்கள் அந்த தேவையை கேட்கணும். திரும்ப இதே மாதிரி 11 தடவை வரும், இதே அந்த தேவையை 3 தடவை கேட்கணும். இது மாதிரி நீங்கள் அந்த அசர்லேருந்து அந்த மகரிப் வரை திரும்ப திரும்ப போயிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த தேவை நடந்திருக்கும். ஆகவே கணித்துக்குரியீர்களே, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி தீமையான விஷயத்தை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். மது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவருடைய தப்பாக பேசுகிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, மற்ற புண்படி பெரிய பேசுகிறது, மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுடைய நன்மைகளை அவங்கள்ட்ட போய் சேர்த்துரும். ஒரு சின்ன ஒரு வார்த்தை போதும். நபிசா சொன்னாங்க, ஒரு மனிதன் தன்னை ஏதாவது எதையுமே கவனிக்காமல் ஒரு வார்த்தையை சொல்லுவான், அதை பற்றி அவன் கவலைப்படுறதில்ல, அதன் காரணம் நரகத்துக்கு போயிடுவான். ஒரு மனிதன் ஒரு சும்மா அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு வார்த்தையை சொல்லுவான், அதனை கொண்டு நான் சொர்க்கத்துக்கு போவான். ஆகவே அன்பிற்கினியவர்களே, வார்த்தைகளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்ய சொன்னால், நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு நீங்கள் சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் துவா செஞ்சால் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். ஆகவே நம்முடைய அல்லாஹ்வுடைய வேதனை இறங்காமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்ய சொன்னால் நன்மையை தீமை தடுத்து கொண்டு இருக்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட கூட்டத்தில் நீங்கள் ஆகிவிடுங்கள். இதை குறைஞ்சபட்சம் 5 பேருக்கு ஷேர் செஞ்சீங்கன்னு சொன்னால் இது நன்மையை தீமை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பல விஷயங்கள் போய் சேரும். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் யாராவது இதை கொண்டு அமல் செய்தாலும் அந்த நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.